Savukku Sankarai எதற்காக கைது செய்தார்கள்? ஆளுங்கட்சியை தப்பாக விமர்சனம் செய்தார், அவர்களுடைய தப்புக்களை சுட்டி காட்டினார் என்பதற்காக கைது செய்யப்படவில்லை. ஏன் அவர் கைது செய்யப்பட்டார் என்றால், இவர் போன்ற மற்ற யூடியூபர்ஸ் ஆளுங்கட்சியை பற்றி அவர்களுடைய தவறுகளை வெளியே எடுத்து காட்டக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக ஒரு முன்னுதாரணமாக ஆளுங்கட்சியை பற்றி யாரும் பேசினால் கைது செய்வோம் என்பதை சுட்டி காட்டுவதற்காக, அதை தெரியப்படுத்துவதற்காக மற்ற யூடியூபர்ஸுக்கு இந்த கைது நடவடிக்கை நடந்திருக்கு. ஒரு ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தப்புக்களை மனம் திறந்து எந்த பயமும் இல்லாமல் ஒரு பத்து யூடியூபர்ஸ் ப இன்று பேசுவார்களாக இருந்தால் நாட்டில் தப்புகள் நடக்காது. என்றால் அவர்களுக்கு தெரியும், நாங்கள் செய்கிறது இப்படி இவையல் அலசி ஆராய்ஞ்சு வெளியே கொண்டு வந்து மக்களுக்கு எடுத்து சொல்வார்கள் என்று. ஸோ தங்களுடைய அரசி அரசியல் பிரச்சாரங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வரக்கூடிய தேர்தலுக்கு இவர்கள் இருந்தால் பெரிய முட்டுக்கட்டையாக இருக்கும் என்பதற்காக முன்னெச்சரிக்கையாக வர அரசியல் கைது செய்திருக்கிறார்கள். மற்ற யூடியூபர்ஸும் இதை பற்றி இனிமேல் பேசக்கூடாது என்பதற்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இது ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கிறது. இதுக்கு முதல் செய்த கைதுகளும் கூட அந்த கைது செய்யப்பட்ட காரணங்களை பார்த்தீங்கள் என்றால், முதல் ஒரு வழக்கு கஞ்சா வைத்திருந்தார் என்று சொல்லி, அவர் ஒரு ஆஃபீஸராக இருந்தவர், அவருக்கு தெரியும் கஞ்சா வைத்திருக்கக்கூடாது என்று சொல்லி, அப்படியான தொழிலையும் அவர் இல்லை. அவர் வேணுமோ பாவிக்கிறதுக்காக கொஞ்சம் வச்சிருந்திருந்தால் வச்சிருந்துருக்கலாம், அது மக்களுக்கு ஒரு ஓகே இதுக்கு தான் வச்சிருந்தாருன்னு சொல்லி ஒரு இது இருக்கும். இது இவ்வளவு தொகையான கஞ் கஞ்சாவை எந்த ஒரு அதிகாரியும் ஒரு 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 சமூகத்தில் நாலு பேருக்கு தெரிய ஒரு பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள் வச்சிருக்க மாட்டார். அதே மாதிரி தான் இந்த பணம் பேங்குக்கு வந்தது, பேசினது, இதுகளெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியும் என்று தெரியும். அதால் இப்படியான ஒரு மீடியாவில் உள்ளவைகள் இந்த மாதிரி பிடிபடக்கூடிய மாதிரி செய்தாலும் செய்ய மாட்டார்கள். இதெல்லாம் ஒரு பொய்யான வழக்குன்றது எல்லாருக்குமே தெரிகிறது. இது மற்றவர்கள் தங்களுடைய பிழைகளை தவறுகளை சுட்டி காட்டக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் இந்த கைது நடந்திருக்கிறது. நான் உங்கள் இலங்கை தமிழன், லண்டனிலிருந்து. Thank you very much. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.